அதிகப்படியா சைவம் வந்து மக்கள் வந்து எடுத்துக்கிறாங்க. அதே போல அதுக்கு ஈக்குவலா பார்த்தீங்கன்னா அசைவத்தையும் மக்கள் வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்றதான் ஆய்வு அறிக்கைகள் சொல்றாங்க. ஸோ இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல எந்த மாநிலத்துல அசைவம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவுல பயன்பாட்டுல இருக்கு அப்படின்ற தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. நேரடியா நாமளே போய் அந்த அசைவத்தை ஒரு புடி பிடிச்சிடலாம். ஒரு நாள் கூட சாப்பிடாம இருக்க முடியாது. அது மாதிரி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த தருணம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாநிலத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நான்வெஜ் சாப்பிடக்கூடிய மக்கள் இருக்காங்க அப்படின்ற தகவலை தான் இந்த அறிக்கை மூலியமா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை தான் நாம இப்போ பார்க்க போறோம். இதுல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் பார்த்தீங்கன்னா அது நாகாலாந்து மாநிலம் தான். இங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கு 99.9%, அதாவது 0.1. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட இறைச்சி சாப்பிடாத ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம், அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அந்த புள்ளி விவரம் அதை தான் சொல்லுது. 0.01ன்னா ஒண்ணுமே இல்லை, 99.9 அந்த அளவு அந்த அந்த ரேஞ்சில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அசைவம் சாப்பிட்றவங்க நாகாலாந்துக்கு போனால் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லார்கிட்டயுமே அங்கே வந்து அசைவம் தான் இருக்கும் போல, சைவம் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நாகாலாந்துக்கு போகிற மாதிரி இருந்தால் அசைவம் சாப்பிட்றவங்க கண்டிப்பாக போகலாம். எல்லாம் பார்க்குற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே அசைவ உணவாக தான் இருக்கும் அப்படின்றது இந்த பதிவு மூலியமா நமக்கு தெரியுது. ஸோ இவங்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மேற்கு வங்கம் ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்களும் அதிகப்படியா வந்து அசைவ பிரியரா இருக்காங்க. ஸோ இறைச்சி உண்பவர்களும் அதிகப்படியா இருக்கக்கூடிய மாநிலமா வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம் பார்க்கப்படுது. இங்க வந்து பார்த்தீங்கன்னா 99.3% மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கு இங்கேயும் பார்த்தீங்கன்னா 99 பேருக்கு மேல வந்து அசைவம் சாப்பிட்றாங்கன்றதான் இந்த பதிவு மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்த மேற்கு வங்கம் பிடிக்கிறாங்க. ஸோ மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் எந்த மாநிலம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில், அதுவும் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம கேரளா மாநிலம் தான். ஸோ மூணாவது இடத்தை பிடிக்கக்கூடிய மாநிலம் வந்து கேரளா மாநிலம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அசைவத்தை விரும்பி சாப்பிட்றாங்கன்னு சொல்றாங்க. அதுலேயும் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த உணவுகள், நண்டு, இறால், மீன், இது மாதிரி விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகப்படியா விரும்பி சாப்பிட்றாங்கன்றத பார்க்கப்படுது. ஸோ இதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா வந்து மூன்றாவது இடத்தை பிடிக்கிறாங்க. ஸோ கேரளால வந்து பார்த்தீங்கன்னா 99.1 இந்த அளவு பர்சன்டேஜ், அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா 100க்கு 99 பேருக்கு மேல கண்டிப்பா அசைவ பிரியரா இருக்காங்கன்றது இந்த பதிவு மூலியமா நமக்கு தெரியுது. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா 4 மற்றும் 5வது இடத்துல பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவும் ஆந்திராவும் இருக்கு. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா 98.25% வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியா இறைச்சி உண்பவர்களாக தான் இருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமே இல்லை, இறைச்சி சாப்பிடக்கூடிய மக்கள் அதிக அளவுல இருக்காங்கன்றதான் பார்க்கப்படுது. அதிலே குறிப்பாக பார்த்தீங்கன்னா குண்டூர் காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆந்திரா மிளகாக்கு இந்தியா ஃபுல்லா இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாவே காரத்துக்கு ஃபேமஸ். இந்த அளவுக்கு காரத்தை போட்டு இறைச்சி சாப்பிடும் போது உண்மையாகவும் மாசா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா ரொம்ப காரத்தோட இறைச்சியை வந்து உட்கொள்ளணும்னு சொன்னா கண்டிப்பா ஆந்திராவுக்கு போனா கண்டிப்பா செம்மையா இருக்கும். நீங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ நாலாவது இடத்துல ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் தெலுங்கானாவும் ஆந்திராவும் இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடைய மாநிலம் தமிழ் மாநிலம், நம்ம தமிழ்நாடு தான் ஆறாவது இடத்துல இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 97.65 இந்த சதவீதத்துல தான் பார்த்தீங்கன்னா இறைச்சி உண்ணக்கூடிய மக்கள் இருக்காங்க. இதுல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியா இறைச்சி பிரியர்களா இருக்கக்கூடியவங்க எந்த உணவுகளை உட்கொள்றாங்க கேட்டீங்கன்னா கடல் சார்ந்த உணவுகள் மட்டும் இல்லாம சிக்கன், அதாவது கோழி இறைச்சியை தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியா உண்ணக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அதுல முக்கியமான விஷயமா அவங்க சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா பிரியாணி, இந்த பிரியாணி சிக்கன் பிரியாணி தான் அதிகப்படியா தமிழ்நாடு இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அதை பயன்படுத்துறாங்க, உணவா எடுத்துக்கிறாங்கன்றது இந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. 100க்கு 97 பேருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அசைவ பிரியரா இருக்கான்றதா இந்த பதிவு மூலியம், இந்த அறிக்கையின் மூலியமா நமக்கு தெரிய வருது. ஓவரால் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியால இருக்கக்கூடிய மக்கள் தொகையில 85% பேர் அசைவ பிரியரா இருக்காங்க, அசைவத்தை தான் அதிகம் விரும்பி உண்றாங்கன்றது இந்த ஆய்வு அறிக்கை மூலியமா நமக்கு தெளிவா தெரியுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நீங்களும் எந்தெந்த மாநிலத்தெல்லாம் அதிகப்படியான அசைவத்தை சாப்பிடக்கூடிய மக்கள் இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நீங்களும் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சவங்க நம்ம வீடியோ அவங்க அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாரு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம இது போற அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.